கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், ஒரு ஆத்தங்கரையில் பாலம் கட்டுற ப்ராஜெக்ட். இந்த பிடபிள்யூடி ஆஃபீஸர் இருக்கார்ல, அவர் ஒரு பேசிக்கலி அவர் ஒரு ஓவியர். அவர் வந்து ஒரு ஓவியர், பேசிக்கலாக அவர் ஒரு ஓவியர். இப்போ இந்த ப்ராஜெக்டை கொடுத்து எப்பா ப்ளூ பிரிண்ட் போட்டு வாப்பான்றாங்க. அவரை கொடுத்து ப்ளூ பிரிண்ட் போட்டு வாப்பான்னு. நம்மால் என்ன பண்ணாரு, பாலம்லாம் வரைஞ்சிட்டாரு ப்ளூ பிரிண்ட்ல. இவருக்குள்ள ஒரு ஓவியர் இருக்காரா, நம்மால் என்ன பண்ணிருக்காரு, அந்த பாலத்தில் ஒருத்தர் நின்று மீன் பிடிக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காரு. இதை கொண்டு வந்து மேனேஜர்கிட்ட நீட்டினார். இப்போ மேனேஜர் அந்த ப்ளூ பிரிண்ட் எல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு சொன்னார், ஏ இது கவர்மெண்ட் ப்ராஜெக்டா, இது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்பா, நீ பாட்டு உட்காந்து பாலத்தில் ஒருத்தனை மீன் பிடிக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கியே, இது எப்படியா நான் போய் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட கொடுப்பேன், இந்த முதல் அவன் மீன்லாம் பிடிக்கக்கூடாது எடியா அப்படின்னு. இப்போ அடுத்த ஓவியம் வரைஞ்சிட்டு வர்றாரு. பாலம் இருக்கு, அவன் மீன் பிடிக்கல, கையை கட்டிட்டு நின்றுட்டு இருக்கான். இப்போ அவர் பார்த்தா, எப்பா உனக்கு சொன்னா புரியுதா இல்லையாப்பா, இது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்பா, இங்க போட்டு நீ பாட்டு ஒருத்தனை நிப்பாட்டு, இவன் எதுக்கு இந்த பாலத்துல நிக்கிறான், இவன் இங்க இருக்கவே கூடாது, அவனை முதல் எடு அப்படின்றது. இப்போ மூணாவதா ஒரு ப்ளூ பிரிண்ட் வரைஞ்சிட்டு வராங்க. மொதல் எடுத்தோடனே ஒரு ப்ளூ பிரிண்டே பார்க்கல, அவன் எங்க இருக்கான்னு தான் பாக்குறாரு. மீன் பிடிக்கிறானா, கையை கட்டி நிக்கிறானா, கீழே அவர் மொதல் அவனைத்தான் தேடிட்டே இருக்காரு எங்கடான்னு. பார்த்தா அவன் எங்கேயுமே இல்லை. ஆபீசருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு மேடு இருக்கு. அவர் கேட்டார், எங்கப்பா அவன்? அவன் செத்துட்டா சார், புதச்சிட்டே சார், புதச்சிட்டே சார், முடிஞ்சு சார். இப்ப அந்த பிடபிள்யூடி ஆபீசருக்குள்ள இருக்கிற அந்த ஓவியன் இருக்கான்ல, அந்த ஓவியன் தான் அவனை உயிர் போட வச்சுக்கிட்டே இருக்காரு.